ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் யார் எவிக்ஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம வந்து முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் வந்து மொதல் எடுத்து வச்சது மக்களுடைய ஓட்டின்படி விஜய் வர்மா தான் இருந்திருக்கு, ஓகேங்களா? பட் அப்படி இருக்கும் பட்சத்தில் சேனலுடைய முடிவு வந்து விஜய் வர்மா நம்மளுடைய ஹாட் ஸ்டாரில் கொஞ்சம் ஃப்ரெண்டாக இருக்கான், ப்ளஸ் ஜிம் பார்ட்னருடைய ஃப்ரெண்டு, மாயாக்கும் கொஞ்சம் ஃப்ரெண்டு க்ளோஸு. ஸோ என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறதுக்கு சரி சேனலுடைய முடிவே வந்து பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிவு பண்ணுறப்ப கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மாயா எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி அடுத்த லெவலில் இருக்குது. ரெண்டு எவிக்ஷன் இருந்திருக்கு. ஸோ ஒரு எவிக்ஷன் வந்து வெயிட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க, விஜய் வர்மான்னு சொல்லியாச்சு. அதுக்கடுத்து இந்த ப்ரோக்ராம் ப்ரொடியூசரு, இந்த சிஇஓ ஹாட் ஸ்டாரு, இவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க தெரிஞ்ச விஷயம் தானே சார், நம்ம வந்து எதுக்கு விஜய் வர்மா கொஞ்சம் அவரை உள்ளே புஷ் பண்ண வந்திருக்கோம், ஸோ பெட்டியும் எடுக்கலை, ஸோ டாப் 5 கொண்டு போயிடலாம், டாப் 6 ஆச்சு கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க போல தெரியுது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, விசித்ரா வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க ஓட்டிங்கில், சரியா? இப்போதைக்கு நம்ம அஃபிஷியலில் கிடைச்ச தகவல் படி அர்ச்சனா, தினேஷ், அதுக்கடுத்து விசித்ரா தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்கள தூக்குறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? ஏன்டா உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? அப்போ உங்களுக்கு மணியாச்சும் தூக்கியிருக்கலாம்ல, ஏன் அப்போ வந்து நீங்கள் அவங்கள சேவ் பண்ணீங்க, மணியை சேவ் பண்ணிட்டு விசித்ரா எதுக்கு தூக்குனீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா சரி விஜய் வர்மா அவங்க ஃப்ரெண்டு, அப்புறம் எதுக்கு மக்கள்னு ஒரு ஓட்டு கேட்டகரி தனியாக வைக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். உங்களுக்குள்ளேயே செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் என்ன எம்முக்கு வந்து மக்களுடைய ஓட்டு வந்து உங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறீங்க? எனக்கு புரியல ஆக்சுவலாக. ஸோ இந்த லெவலுக்கு நீங்கள் ஒரு கேம் வந்து பச்சையாக ஆடும் பொழுது அப்புறம் மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அடுத்து? ஆனால் இந்த ஃபார்வர்ட் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. நம்ம சீசன் 2லேருந்தே ஒரு விஷயம் இதை பண்ணிகிட்டே இருக்கோம், கீப் ஆன் ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஞாபகம் இருக்கா? மும்தாஜ் எவிக்ஷன் சீசன் 2 மறக்க முடியாத நாள், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் ஆச்சு அன்ஃபேர் எவிக்ஷன். அது வந்து வெளியே வந்த பேர் மக்கள் செல்வி மும்தாஜ்னு சொல்லிட்டு ரெண்டு வெற்றி விழா வந்து கொண்டாடினாங்க. சரி சீசன் 3ல் தர்ஷன் 98வது நாள் கேட்டேன்னு சொன்னாங்க, செரீனுக்கு ஓட்டு போட்டவங்க தர்ஷன் ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதனால தர்ஷன் வந்து வெளியே போயிட்டார் அப்படின்னாங்க. சரி அது கூட விட்டுட்டு அதுக்கு அன்ஃபேர் அன்ஃபேர் கத்திட்டு கிடந்தோம் மூணாவது சீசன். நாலாவது சீசன் சனம் செட்டி தூக்குனாங்க, unfair no Sanam no Bigg Boss அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. ஏன்னா ஃபோர்த் சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்துச்சு, சோஷியல் மீடியா கொஞ்சம் ஃபயர் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆச்சு. சரி அஞ்சாவது சீசன்லேயாச்சும் உங்களுக்கு எதுவும் வைக்க மாட்டாங்கன்னு பார்த்தா அஞ்சாவது சீசன் தாமரை தூக்கிட்டாங்க கரெக்டாக 98வது நாள். ஏய் என்னடா ஃபைனலுக்கு வர வேண்டிய ஒரு கேப்பபிளான ஒரு ஆள்ரா அவங்கள என்ன தூக்குனீங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். சரி அது சிக்ஸ்த் சீசனாச்சும் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிக்ஸ்த் சீசனில் தனலட்சுமியை தூக்கிட்டாங்க.
தனலட்சுமி அந்த டைமில் வந்து ஏடிகேலாம் இருக்கான், தனலட்சுமிக்கு சரியான வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். டபால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தூக்கிட்டாங்க. சரி, செவன்த்லேயாச்சும் ஒன்றும் இருக்காது, கடைசி வரைக்கும் வந்துட்டாங்க. இந்த வாட்டி விஜயவர்மா தூக்கிடுவாங்கன்னு பார்த்தா விசித்ரா தூக்கிட்டீங்க. ஏன்டா டேய், அப்போ நீங்கள் வருஷம் வருஷம் நீங்கள் இந்த மாதிரி அன்ஃபேர் எவிக்ஷன் தான் பண்ணுவீங்க. மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு அடுத்த சீசன் நாங்கள் பார்க்க போயிடுவோம். சீசன் 9ல் சீசன் 8 யார் அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி நம்ம உட்காந்துட்டு இருப்போம். அதுதான் அவங்களுடைய சக்ஸஸ், அவ்வளோதான். நம்ம இதற்கால இந்த சீசனை வந்து புறக்கணிக்கல, நம்ம டிஆர்பி கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸுக்கும் வந்து நல்லா வியூஸ் வந்து போகுது. ஸோ எங்களுக்கு நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு தான் இருப்போம். சரியா? என்றைக்கு எங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, வியூஸ் இல்லை அப்படிங்கிறப்ப நாங்களும் மூடிட்டு இருக்க போகிறோம். என்னைக்கு நீங்கள் அந்த ஷோவை பார்க்க போகிறது இல்லையோ அன்னையிலேருந்து அந்த ஷோக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மக்களுடைய பேச்சை வந்து எடுக்க போகிறான். நம்ம ரெண்டுமே அதை பண்ண போகிறது இல்லை. நானும் மாற போகிறது இல்லை, மக்களும் மாற போகிறது இல்லை, அவனும் மாற போகிறது இல்லை. அவனும் வர வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ண போகிறான் அப்படிங்கிறது பாயிண்ட்டு. சரிடா, கோப்பையில் என்ன பேர் அடிக்கணும்? MAYA. எப்படி இருக்குது பிக் பாஸ் பாத்திர கதை? மாயா நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க கரெக்டா? சரி, நடத்துங்க. விசித்ரா எவிக்ஷன் சூப்பர். அதுக்கு அது என்னடா அடுத்து வரோம் சொல்கிறேன், அடுத்தடுத்து பேசுவோம் என்ன அப்படின்ட்டு. கோப்பையில் பொறிக்கப்படும் மாயாவுடைய பேர். விஜயவர்மா எப்படி டைட்டில் ரன்னரா? ஆ சொல்லுங்கடா அதையும். Bye guys.